Hi friends, welcome to super taste. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான masalaurulaikilanguvaruval எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கழுவிட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உரிச்சுக்கலாம்.
பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சிடணும். சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் அப்படியே போட்டு வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லா தோலையும் உரித்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை வந்து 4-5 பீஸாக போட்டுக்கிறணும், இல்லைன்னா 4 பீஸாவது போட்டுக்கிறணும். அப்போ தான் மசாலா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையும் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஜீரகம் அரை ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். சிறிதளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கின பிறகு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். இதிலே நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த மசாலாவோடைய கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. மசாலா, எண்ணெய், உப்பு எல்லாமே சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கோட எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே சுவையான masalaurulaikilanguvaruval அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வாசனைக்காக மல்லித்தழை தூவிடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.